நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரபு உலகத்தை அதிர்ச்சியில் உறைய வைத்த ஹெலிகாப்டர் விபத்து. அரபு உலகம் மட்டுமல்ல, இந்தியா, ரஷ்யா, மேற்குலக நாடுகள் எல்லாம் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது இந்த ஹெலிகாப்டர் விபத்து. அதில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் போயிருக்காரு. அவருக்கு என்னாச்சு? அஜர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் லடாயின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஹெலிகாப்டர் விபத்தா அல்லது சதி வேலையா? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாம். ஈரான் அரசாங்கமானது என்ன சொல்லுது? ஈரானில் சூழ்நிலை இப்போது எப்படி இருக்கிறது? ஈரானுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் களத்தில் இறங்கியிருக்காங்க? மீட்பு பணியானது எந்த அளவுக்கு நடக்கிறது? எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல ஈரானுக்கும் அஜர்பைஜானுக்கும் என்ன லடாய், அதை பார்த்தா தான் இந்த ஹெலிகாப்டர் விபத்து என்பது சதி வேலையா அல்லது காலநிலை காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கா என்ற விஷயமானது புரியும். அஜர்பைஜானும் ஈரானும் நம்பிக்கைக்குரிய நல்ல நண்பர்கள் தான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக வர்த்தக அமைப்பில் ஒரு நாடு தனித்து இருந்து பொருளாதாரத்தை உயர்த்த முடியாது. ஈரான் நல்ல நண்பனாகவே இருந்தால் கூட அமெரிக்கா தொடர்ந்து அதன் மீது தடையை விதித்து கொண்டே இருப்பதன் காரணமாக ஈரான் கிட்ட இருந்து அஜர்பைஜான் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அடிப்படை மருத்துவ உதவியை தவிர, அத்தியாவசிய பொருளாக இருக்கக்கூடிய பால், தண்ணியை தவிர அஜர்பைஜானுக்கு ஈரான் என்ன உதவி செய்ய முடியும்? அதனால் உலகளாவிய வர்த்தக அமைப்பில் திடீரென இஸ்ரேலுடன் வந்து கைகோர்க்கிறது அஜர்பைஜான். ஆனால் இஸ்ரேலுடன் கைகோர்த்தா ஈரான் சும்மா இருக்குமா? நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. பாலஸ்தீன பிரச்சனையை அடிப்படையாக வைத்து ஈரானானது அஜர்பைஜானுக்கிட்ட கோவிச்சுக்கிச்சு. ஏன் காசா பகுதியில் குண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறான், அவனா கூட போயிட்டு தூதரக உறவை புதுப்பிக்கிறியே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? அவன் நாட்டில் தூதரகம் திறக்கிறான், உன் நாட்டு தூதரகம், அவன் நாட்டு தூதரகத்தை உன் நாட்டில் திறக்கிற. ஒரு பக்கம் பாலஸ்தீனத்தின் மீது குண்டு மழையாக போஞ்சிட்டு இருக்கான் இஸ்ரேலுக்காரன். அதனால் தயவு செய்து இந்த உறவு வேண்டாம் என்று அஜர்பைஜானுக்கு ஈரானானது வலியுறுத்துகிறது. வெறுமனே இஸ்லாமிய நாடாக இருக்கக்கூடிய அஜர்பைஜான் மட்டுமா வந்து இஸ்ரேலுடன் தூதரக உறவை புதுப்பித்துக்குது? இல்லையே. அரபு ஐக்கிய அமீரகம், கத்தார் போன்ற நாடுகளும் வந்து இஸ்ரேலுடன் தூதரக உறவை வந்து புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டும் படாமல் இன்னைக்கு இஸ்ரேலுடன் வந்து நட்புறவை பாராட்டுகிறது. இப்படி அரபு நாடுகள் ஒவ்வொன்றாக வந்து இஸ்ரேலுடன் வந்து கைகோர்க்கின்ற தருணம் அஜர்பைஜான் போன்ற சின்ன நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து இயங்க முடியுமா? அதனால் தூதரக உறவை புதுப்பித்து கொண்டார்கள். ஈரானுக்கு மனக்கசப்பு இருந்தாலும் வழக்கம் போல அஜர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையில நட்புறவு தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. அந்த நட்புறவில் கல் விழும் விதமாக ஈரானில் இருக்கக்கூடிய அஜர்பைஜான் தூதரகத்தில் ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்கிறது. உடனடியாக அஜர்பைஜான் ஈரான் கிட்ட கேள்வி கேட்கறது, எப்படி எங்கள் தூதரகத்தில் குண்டு வெடிக்கலாம், பார்த்துக்கிட்டே இருந்து சும்மா விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால் அங்கே இஸ்ரேலுடன் கைகோத்ததுனாலும் இங்கே தூதரகத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததுனாலும் அஜர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையில மனக்கசப்பு ஏற்பட்டது. ஸோ இரண்டு நாட்டு மக்களும் ஒரு தாய் பிள்ளைகளாக பழகி கொண்டிருந்தார்கள். ஈரானும் அஜர்பைஜானும் இப்படி முரண்பட்டு நிற்பது உலக வர்த்தகத்திலும் சரி, உலக உறவிலும் சரி, சர்வதேச அரசியலும் சரி சரி கிடையாது. அதனால் இந்த பிணக்குகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு நாட்டு அதிபர்களும் முடிவெடுக்கிறாங்க. இதற்கிடையில் ரெண்டு நாட்டுக்கு இடையில அரஸ் என்ற ஒரு நதியானது ஓடுகிறது. அந்த நதியின் குறுக்கே வந்து ரெண்டு அணைகள் கட்டப்படுகிறது. அதில் ஒரு அணை வந்து கிஸ் கலரி, கொடாஃபெரின், இந்த மாதிரி ரெண்டு அணையானது கட்டப்படுகிறது. இந்த அணை திறப்பு விழாவுக்கு தான் வந்து ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் அஜர்பைஜானுக்கு பயணமாகிறாரு. அவர் ஒரு ஹெலிகாப்டரில் போகிறாரு, அதிகாரிகள் ஒரு ஹெலிகாப்டரில் போகிறாங்க. அதோடு போச்சுன்னா சீனியர் மினிஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு ஹெலிகாப்டரில் போகிறாங்க. இப்படி மூன்று ஹெலிகாப்டர்கள் வந்து அஜர்பைஜானுக்கு பயணமாகிறது. அஜர்பைஜான் ஈரான் எல்லையில் இருக்கக்கூடிய அரசு நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கின்ற அணையை திறக்கிறாங்க. பரஸ்பரம் ரெண்டு அதிபர்களும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதற்குள்ளாக பொழுதாகி போய்விடுகிறது. பிறகு அதிகாரிகள் போன ஹெலிகாப்டரும் திரும்புது. அதனை தாண்டி சீனியர் மினிஸ்டர்ஸ் போனாங்க இல்லையா, அவங்களுடைய ஹெலிகாப்டரும் திரும்புது. ஆனால் இப்ராஹிம் ரைசி ஈரான் அதிபர் போகிறாரு ஒரு ஹெலிகாப்டரில். அவராக கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் போகிறாரு. அதுவும் இல்லாமல் கிழக்கு அஜர்பைஜான் என்று சொல்லப்படுகின்ற ஈரானுடைய அஜர்பைஜான் ஒட்டி இருக்கக்கூடிய மாகாணத்தினுடைய கவர்னரும் போகிறாரு, முதலமைச்சரும் போகிறாரு. இப்படி ஐந்து முக்கிய புள்ளிகள் வந்து ஈரான் அதிபருடன் போகிறாங்க. அந்த ஹெலிகாப்டரு அஜர்பைஜானில் திரும்புகின்ற போது சுங்குன் என்ற மலைப்பகுதிக்கு அருகாமையில் வருது. அங்கே ஒரு காப்பர் சுரங்கம் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் அந்த மலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போது பனிப்பொழிவானது ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. குளிர் வாட்டி வதைக்கிறது, காலநிலை சரி கிடையாது. இரவு பொழுதுல திரும்பி வந்ததுனால ஈரான் அதிபர் வந்த ஹெலிகாப்டரானது அந்த காலநிலையை சிக்கி தரை இறங்குச்சி அப்படின்னு சொன்னாங்க முதல் கட்ட தகவல். ஆனால் துருக்கியினுடைய ட்ரோன், ஆள் இல்லாத ட்ரோன் ஆனது எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாயிருக்குது என்று கண்டறிவதற்காக தேடி பார்த்தது. அப்படி தேடி பார்க்கின்ற பொழுது ஈரான் அதிபருடைய ஹெலிகாப்டர் தரை இறங்கல, காலநிலை சரியில்லாத காரணத்தினால மழையில மோதி வெடித்து சிதறி இருக்கிறது அப்படின்ற தகவலை முதன்முறையாக கண்டறிந்திருக்கிறாங்க. அதோட ரஷ்யாவினுடைய விமான படையும் சரி, மீட்பு குழுவும் சரி, ரெண்டு விமானங்களில் இருபது பேர் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய பிரதமர் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஈரான் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவலையை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். கஷ்டமான சூழ்நிலையிலே எப்போதுமே சரி இந்தியா ஈரானுடன் துணை இருந்திருக்கிறது. ஈரான் மக்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் அதிபருக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், நல்லபடியாக திரும்பி வருவார், இந்தியா உங்களுடன் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஈரான் அதிபரனுடைய நிலை என்னென்று தெரியாத காரணத்தினால தன்னுடைய கவலையை எஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்கின்றார். அதோடு போச்சுன்னா அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே வந்து தன்னுடைய கவலையை தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஈரானுடைய ஒட்டுமொத்த அலுவலக பணிகளும் இன்னைக்கு ஒத்தி வைத்து விட்டு எல்லா மக்களும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். ஈரானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹெலிகாப்டர் உடைந்த பகுதிகளை கண்டறிந்திருக்கின்றார்கள். என்னப்பா அது நேற்று நைட்டு நடந்தது, இப்போ தானா உடைந்த பாகங்களை கண்டறிந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், அந்த மலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் கடுமையான மழைப்பொழிவு, கடுமையான பனிப்பொழிவு, கடுமையான குளிர். இரவு பொழுதுல அந்த மலையின் மீது ஏறி அதுவும் வாகனத்தின் மூலமாக போகவே முடியாது. அதனால் விபத்து நடந்த இடத்தை விட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வாகனங்களை நிறுத்திட்டு மீட்பு குழுவினர் வந்து ஸ்டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு தான் ஒட்டுமொத்தமான பகுதியும் போய் தேடினாங்க. அதாவது ஹெலிகாப்டர் விபத்தில் யாராவது உயிர் பிழைத்தால் மீட்பதற்காக எட்டு அவசர ஊர்தியும் எட்டு மருத்துவ குழுவையும் ஈரானானது மலைப்பகுதியில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறது. ஆனால் இருக்கின்ற குளிர் அடிபட்டு அங்கே உயிரோடு உயிருக்காக போராடி கொண்டு இருந்தாங்கன்னா கூட இந்த குளிரே கொன்று விட்டு இருக்கும் அப்படின்ற தகவல் தான் தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவு வானில் கூட பறக்கக்கூடிய சக்தி படைத்தது. மேகமூட்டமே இருந்தாலும் கூட அதை ஊடுருவி அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான பார்வையை தரக்கூடிய அதிநவீனமான ஹெலிகாப்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் போயிருக்கிறாரு. ஆனால் அந்த ஹெலிகாப்டரே வந்து விபத்துக்குள்ளாயிருக்குன்னா தொழில்நுட்பங்கள் நம்மை ஏமாற்றுகின்றதா அப்படின்ற கேள்வி எழுகிறது. அதுவும் இல்லாமல் மலையினுடைய உயரமும் சரி, அதனை தாண்டி பாதையும் சரி தெளிவாக கணிக்கக்கூடிய ரேடாரெல்லாம் இருந்தும் கூட அந்த ஹெலிகாப்டர் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. அதாவது மேற்குலக நாடுகளிலிருந்து இந்தியா போன்ற நாடுகள்லாம் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார்கள். உலகத்திலேயே வந்து எந்த பயணம் பாதுகாப்பானது என்று பார்க்கின்ற போது பறக்கின்ற பயணங்கள் தான். அதாவது விமான பயணமோ அல்லது ஹெலிகாப்டர் பயணமோ உலகத்திலே மிக மிக சேஃபான பயணம் என்று சொல்லுவாங்க. விபத்து ஆச்சுன்னா சோலி முடிஞ்சது, ஆனால் விபத்துக்குள்ளாகாது. தரை வழியில் போகின்ற எந்த ஒரு வாகனத்தை விடவும் சரி மிக குறைவான விபத்து சதவீதம் ஆண்டுக்கு ஆண்டு பதிவாகிறது ஹெலிகாப்டரு மற்றும் விமானங்கள் தான். ஆனால் அப்பேற்பட்ட ஏவியேஷன் தொழில்நுட்பங்கள்லாம் கொண்டிருக்கின்ற ஒரு ஹெலிகாப்டரு, அதிரு அதிபர் போகின்ற ஹெலிகாப்டர் வந்து இன்னைக்கு விபத்துக்குள்ளாக இருப்பதனால எல்லா நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கின்ற போது இருபத்தி ஐந்து வயதில் வந்து ஒரு துணை வழக்கறிஞராக ஒரு சீனியர் வழக்கறிஞர்கிட்ட போய் பணிபுரிகிறாரு. இவர் மத அடிப்படை கொள்கை கொண்டவராக இருக்கிறாரு. அதாவது நம்ம நாட்டில் சொல்லுவாங்களே பழமைவாத கொள்கை கொண்டவங்கன்னு, அந்த அளவுக்கு பாரம்பரியத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர், பழமைவாதி. இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஈரான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார். அன்றைய அதிபருடன் போட்டியிட்டதனால இவர் இரண்டாம் இடம் வருகின்றார். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்தவராக முதல் தேர்தலிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் ஆதரிக்கப்பட்டவராக இருந்திருக்கிறார்கள்.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து இந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் ஈரானில். அவர் தான் தொடர்ந்து ஆட்சியும் புரிஞ்சிருக்கின்றார். இவர் வந்த பிறகு தான் அமெரிக்காவுடன் மோதல் போக்கெல்லாம் விட்டுட்டு அணு ஆயுதத்தினுடைய எல்லா தயாரிப்புகளும் கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொண்டு பொருளாதாரத்தில் நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். ஆனால் அமெரிக்கா தொடர்ச்சியாக சாங்ஷன் போட்டுக்கிட்டே இருப்பதனால அதனால் செயல்பட முடியல. அதுவும் இல்லாமல் இவரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலானது பாலஸ்தீனத்தின் மீது தாக்குதல் தொடுத்த பிறகு நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மத ரீதியான போர் என்ற அடிப்படையில் போரை அறிவித்து இஸ்ரேல் மீதும் இப்ராஹிம் ரைசி அவர்கள் இப்போது தாக்குதல் தொடுத்தார். பாலஸ்தீனத்தை அடிப்படையாக வைத்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கின்ற அமெரிக்காலாம் வந்து இந்த ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கலை. என்றைக்கும் பகைவனாக தான் அவங்க பார்க்குறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் கூட அதிபருக்கு வந்து என்னாச்சோ என்று தன்னுடைய கவலையை அமெரிக்கா பகிர்ந்திருக்க வேண்டும். அரசியல் முரண்பாடுகள் தனி. ஆனால் அமெரிக்கா இன்னும் எந்தவித கவலையும் தெரிவிக்கவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இதிலிருந்து அந்த அதிபர் எப்படா ஒழிவா என்று எதிர்பார்த்து இருக்கலாம். இவரை பற்றி கூடுதலான ஒரு தகவல், இவர் மத குருவாக இருந்திருக்கின்றார். அதனால தான் அவர் அதிபரான பிறகு இந்த நாட்டில் பழமைவாதத்தை மீண்டும் கொண்டு வந்துட்டார் என்று அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறது. ஆனால் பழமைவாதமா இல்லது அந்த மக்கள் ஏற்றுக்கொண்ட பண்பாடா என்று நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா இஸ்லாமிக் நாடுகளை பொறுத்த வரைக்கும் சரியத் சட்டத்தின் மூலமாகத்தான் எல்லா ஆட்சியும் நடக்கிறது. அதனால் ஈரான் மட்டும் தனித்திருப்பது கிடையாது. சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் லடாய், அங்கே சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் வந்து சண்டை இருந்தாலும் ஈரான் அதிபர் அவர்கள் இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து என்ன ஆனாரும் தெரியல என்று நிலை தெரிந்த பிறகு சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாம் தன்னுடைய கவலையை பதிவு செய்திருக்கின்றன. ஸோ ரஷ்யா மட்டும்தான் களத்தில் இறங்கி இருக்கிறது. மதகுருவாக இருப்பதனால இன்னைக்கு மத வழிபாடு தலங்கள் முழுவதுமே வந்து பிரார்த்தனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இறைவன் அருளால் அவர் நல்லபடியாக திரும்புவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். மீட்பு குழுவினர் இடம் கண்டறிந்து விட்டதனால விரைவாக அந்த இடத்துல போய் சேர்ந்திருக்கின்றார்கள். ஸோ உடைந்த பாகங்களை கண்டறிந்திருப்பதனால அதுக்குள்ளே இருந்தவங்களுக்கு என்ன ஆச்சு என்ற விஷயமானது இப்போ தான் நமக்கு தெளிவாக தெரியும். அந்த செய்திகள் தொடர்ச்சியாக வருகின்ற போது உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்கிறேங்க. நன்றி நண்பர்களே.